நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகம் யாருக்கு இருக்கும் என்றால், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், இந்த பாடல் வரிகளை நாம் கேட்டிருப்போம். அந்த பாடல் வரிகள் போல நமக்கு வாழ்வில் நல்ல மனைவி அமைய வேண்டும் என்றால் இதற்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்திர யோகம் இருக்க வேண்டும். இந்த இந்திர யோகம் அமைப்பு எப்படி இருக்கும் என்றால், உங்களுடைய லக்னம் அல்லது ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்க வேண்டும். இந்த சந்திர பகவான் இருந்து அதை சுபகிரக பார்வையும் பெற்றிருக்க வேண்டும். அல்லது இந்த ஐந்தாம் இடத்துடைய அதிபதியும் பதினொன்னாம் இடத்தினுடைய அதிபதியும் பரிவர்த்தனையோ அல்லது சேர்க்கை பெற்றோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்வை பெற்றோ இருந்தால் உங்களுக்கு இந்திர யோகம் அமையும். இந்த இந்திர யோகம் அமைந்தவர்களுக்கு நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல வீடு, செல்வ செழிப்பு என பூர்வ புண்ணிய பாக்கியம் கிடைப்பதோடு நல்ல தைரியமானவராகவும் நல்ல வாழ்க்கை துணை கிடைத்து புகழ்மிக்க மனிதராகவும் விளங்குவீர்கள். இப்படிப்பட்ட அமைப்பு முன் ஜென்மத்தில் நன்மை செய்தவர்கள் மட்டுமே இந்த அமைப்பு கிடைக்கும். அதே போல இந்த ஜென்மத்திலும் நாம் நன்மைகள் செய்து அடுத்த ஜென்மத்திலும் இந்த பூர்வ புண்ணிய பாக்கியத்தை நாம் பெற வேண்டும்.